இதுக்கு இன்னும் இவ்வளோ டைம் ஆகும் என்ன?
முன்னுக்கு பூசக்கூடாது.
முன்னுக்கு இது கொஞ்சம் பூசணும். தாத்தா அப்படி வேலை முடியுமா இன்றைக்கு? ஆ, தண்ணி போட போகிறீங்களோ? ஆ சரியா, போட்டு வாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபுல்லாக வந்து வேலை முடிஞ்சுது இல்லையா மாமா? இந்த காலை காட்டாங்க, இந்த வேலை காட்டாங்க மேசன். இதை தான் வந்து எங்களுடைய மாமா. அதாவது எங்களோட அந்த அவுட்கோல் வேலை இருக்குதானே, அதான் நாங்கள் இளநீ கொடுத்துனாங்க. அதாவது இந்த டைமில் வந்து தாத்தா இது குடிக்க மாட்டேன். தாத்தா இளநியை குடிக்கிறீங்களா? தாத்தா இளநீ தான்.
சிவப்பு எப்படி ஒரு 10 மணியா?
என்ன சொல்றீங்க? நான் நிற்க தேவையில்லானே.
சேட்டை பார்த்தியோ?
சிதக்காய் இப்போ வைக்க போறீங்களே, காயணும் இல்லை அப்போ வேற ஏதாவது கலர் இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சின்னறைக்கு வந்து நில வச்சு கொண்டு இருக்கோம். இங்கே இங்கால இதுக்குள்ளே வச்சு தான் குழைச்சினாங்க. இந்த வெளியில் வந்து வெயில் இருந்த வழியாக உள்ளுக்கு வச்சு தான் குழைச்சினாங்க. இங்கால நில வச்சாச்சு பாருங்க. நிலைன்ற விலை இப்படி 5000 6000 ரூபா கிட்ட வரும். அதில் ஃபுல்லாக வந்து இப்போ காய விட்டு கிடக்கு. அது இதுக்கு வந்து சக்கரை இருக்கு கிடக்கு, அதாவது முளக்கூடாண்ட வழியாக சக்கரை இருக்கு கிடக்கு. அதில் ஃபுல்லாக வந்து பூசணும். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அரைவாசி திட்டத்துக்கு வந்து எல்லாம் பூசி ஆச்சுங்க, நிலம் இழுத்தாச்சுங்க. ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலை முடியுது அண்ணாண்ட காணிக்க. இங்கால வந்து சீமெந்து வந்து இதில் வச்சு தான் குழைச்சினாங்க. ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. அப்போ தாத்தா வந்து நின்று இப்போ என்ன செய்கிறாங்கன்னா தண்ணி வந்து ஊற்றி கொண்டு நிற்கிறாங்க அடுத்த கலவைக்கு. தாத்தா அப்படி வேலை முடியுமா இன்றைக்கு?
ஓ, இருக்குதான் முரண் பார்ப்போம்.
இருக்கத்தான் வேணுமே. ஆளை தண்ணி எல்லாம் ஊற்றுறதுக்கு மட்டும் ஆளை விட்டு கிடக்குது, கொஞ்சத்துக்கு ஊற்றட்டுமாண்டு. தாத்தா அந்த தொப்பி எத்தனை வருஷமா தாத்தா வச்சுக்கிறீங்களா தாத்தா?
அது கணக்கான
சொல்லல ஏன் தாத்தா? நம்ம தண்ணி அத்தை விட்டு இருந்தால் வேறு தண்ணி. மேசனை காணையில் மேசனங்க போயிட்டேன். கண்ணம்மா எங்கட மாமா வந்து இந்த வேலை வந்து செய்கிறார். ஓ ஆ தண்ணி போட போகிறீங்களோ? ஆ சரியா, போட்டு வாங்க. இந்த பார்த்தீங்கன்னா நில வச்சாச்சு. இங்கே நில வச்சாச்சு. அங்கே கதவு வந்து இருக்குது. கதவு உப்பை வைக்கிறதில்ல, கதவு எப்படியும் வேறு வைக்க கொஞ்சம் நாள் செல்லும்னு நினைக்கிறேன். அப்போ கடைசி திட்டமாக ஒரு அரைவாசிக்கு வந்து நிலம் வந்து இழுத்தாச்சு. நம்ம இதுக்கு வந்து சிவப்பு காவி வந்து வைக்கணும். நான் வைக்க எப்படின்னு நினைக்கிறேன் ஒரு 5-6 மணினாலும் ஆகும் போல் இருக்குது. அப்போ அதையும் நான் உங்களுக்கு நம்மளை வந்து நாங்கள் காட்டுவோம், சரியோ? மற்றது பார்த்தீங்கன்னா வேறு என்ன செய்யறது? இப்போ ரெண்டு சிமெண்ட் கிட்ட ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. இங்கே வேறுங்க ரெண்டு சிமெண்ட் கிட்ட முடிஞ்சு இப்போ மூன்றாவது சிமெண்ட் வந்து நாங்கள் போட்டு கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு இடம் வந்து அசைய இல்லாமல் போயிட்டு என் அண்ணா வந்து வருஷ கடை தானே, இப்போ வேலைக்கு வந்து போயிட்டான். இப்போ தொடர்ச்சியாக வந்து வந்தோன்னே பார்ப்போமா. இப்போ நாங்கள் ஃபுல்லாக வந்து வேலை முடிஞ்சுது. இங்கே மாமா வந்து இந்த காலை காட்டாங்க, இதை வேலை காட்டும் கொஞ்சம் வேறுங்க. ஃபுல்லாக இதையெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அடைச்சாச்சு. இங்கே வருவோம் எப்படி இருக்குது. இன்னும் வந்து ஒரு சின்ன கிழவை ஒரு கொஞ்சம் போட்டால் நாங்கள் பிறகு அதுக்கு பிறகு வந்து ஒரு 5-6 மணி போல் நாங்கள் இதை வந்து இழுத்து விடலாம். மேசனை காட்டுவோம், மாமலா இருக்கா இங்கே காட்டுங்க. மேசனை கதைப்போம். இவர் தான் வந்து எங்களுடைய மாமா. அதாவது எங்களை அந்த அவுட்கோல் வேலை இருக்குது தானே, அந்த எங்களோட வீட்டு வேலை, அது வந்து ஃபுல்லாக வந்து ஆள்லாம் வந்து ஃபுல்லாக வந்து செய்கிறது. அப்போ என்ன வேலைனாலும் வந்து அம்மா வந்து ஆளை முதல் முதல்ல அடிக்கிறது கண்ணம்மா கொண்டு தான் அடிக்கிறது. ஏன்னா ஃபுல்லாக எங்களோட வீட்டு வேலையை வந்து தங்களுடைய வேலை மாதிரி, எல்லா வீட்டு வேலையும் வந்து தன்னுடைய வேலை மாதிரி தான் நீட்டாக வந்து தங்களுடைய வீட்டு மாதிரி தான் வந்து ஃபுல்லாக வந்து வேலை செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னர் டீ டைம் வரையா தாத்தாக்கு நாங்கள் இளநீ கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த டைமில் வந்து தாத்தா இது பிடிக்க மாட்டா. தாத்தா இளநியை குடிக்கிறீங்களா? தான் இளநீ தான் தாத்தா, இளநியும் பிஸ்கெட்டும் வந்து கொடுத்து கிடக்குது.
ஓ
அப்போ எத்தனை மணி ஆகும் கண்ணம்மா வேலை?
இப்போ நிலமெடுத்து முடிஞ்சுதானே?
ம்,
என்ன சிவப்பு வச்சா எப்படி ஒரு 10 மணியா?
என்ன சொல்றீங்க? நான் நிற்க தேவையில்லானே?
ஆமாம் விளையாட்டை பார்த்தியோ?
என்ன
ஆ ஆ
ஆ,
நான் போகணும் முடியும்.
ஏ
அதுதான். ஆனால் உண்மையிலே என்ன சொல்றோம், மேசம் வேலை என்று சொல்றது காலமாக வந்தால் பின்னிறங்கான வேலை செஞ்சு கொண்டே இருக்கணும். என்ன
வேலை செய்து கொண்டே இருக்கணும். இனி காயாட்டா நின்று 12 மணி நேரம் மினிக்கிட்டு தானே போகணும்.
மினிக்கிட்டு தான் போகணும்.
ம்
உண்மைக்குமே என்ன சொல்றது, ஒரு 10 மணி கிட்ட ஆகும் போல இருக்கு. என்ன சிவத்தக்கா வீரமா இருக்கணும்.
சிவப்பில் சிவப்பில் காயாது,
என்ன
ம் இப்போ கொங்குரட்டும் வந்து போட்டு இப்போ கொஞ்ச நாள் தானே
லேசாக காயாது. சிவப்பு சிமெண்ட் காயும், சிவப்பு காயாது.
ஓ
பெருசாக காயில, அதான் தண்ணி இழுக்குது இல்லை.
இழுக்குது இல்லை என்ன நம்மளே என்னன்னு சொல்றது, இவ்வளோ நேரமா நின்று கிழவை வந்து போட்டு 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 கொண்டா இருக்கிறோம்.
ம்
ஆனால் வேலை முடிகிற பாட்டை காணு என்ன.
இன்னொரு கொஞ்சம் கிடக்கு.
ஓ, ஆனால் ஃபுல் வேலையும் வந்து ஆள்லாம் வந்து செய்ய போகுது. உண்மையிலே அடுத்தது வந்து அண்ணா மாவு வைக்க போறான்னு சொல்கிறான்.
ம்
உண்மை போய் எனக்கு தெரியாது. அவனை மாவுளும் வைப்பீங்களா அண்ணா? காணுமா ஃபுல்லாக என்ன ஆள் வந்து சகல வேலையுமே வந்து ஃபுல்லாக வந்து செய்யும்.
அவன்
அதாவது இப்போ நார்மலாக இந்த வீட்டை எடுத்தாலுமே இப்படி வீடும் செய்வார்.
ம்
அது உங்களை வீடு இருக்குது தானே, அவுட்கோல் வேலையிலேருந்து ஃபுல்லாக வந்து ஆள் செய்யும்.
ம்
அதே மாதிரி இப்போ 2 மாடி கட்ட போகிறீங்கன்றாலும் 2 மாடியும் ஆளும் செய்யும். 3 மாடி கட்ட போகிறீங்கன்றாலும் 3 மாடியும் ஆளுங்களுக்கு செய்யும்.
ம்
அப்படி ஃபுல் வேலையும் வந்து ஆளுக்கு சகலதுமே வந்து தெரியும். இப்போ நீங்கள் கூட ஏதாச்சும் உங்களுக்கு வேலை ஏதாச்சும் பக்கத்தில் வந்து செய்தால் கூட உங்களுக்கு கூட நிறைய தடவை வந்து கேட்குற நீங்கள் கேட்டாலும் சிலது உங்களை சொந்தக்காரராக வேலை கொண்டு வந்து செய்கிற நீங்கள். ஆனால் கண்டிப்பான முறையில் 100% வந்து ஏதாச்சும் வேலை ஏதாச்சும் உங்களுக்கு செய்யணும்னு சொன்னால் ஆளை கொண்டே வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் வேலையை வந்து செய்து கொள்ளலாம். என்ன ஃபுல்லாக செய்வீங்களா?
ஓ ஓ அது இருக்கு.
மெனக்கடாம என்ன அந்த டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் குடிபொருள் செய்ய போறீங்கன்னாலும்
சொன்ன டேட்டுக்கு தருவோம் வேலை.
சொன்ன டேட்டுக்கு வந்து ஆள் வந்து வேலை தருமா.
ஆ.
நான் அவ்வளோத்துக்கு வந்து குயிக்கு மேலே என்ன சொல்கிறேன், ஆரம்ப காலங்கள்ல எல்லாம் வந்து நான் ஓயல் எல்லாம் ஏஎல் படிக்கிற காலங்கள் எல்லாம் வேலைக்கு வந்தது ஆளோட வந்து வேலைக்கு வாரது.
ம் ம்.
அப்படி இருக்க மிக என்னன்னு சொல்கிறது, சிறந்த ஒரு மேசன் சொல்லலாம். அடுத்து என்னது சிறந்த மேசன் சொல்லலாம்.
சிறந்த மேசை.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், அடுத்த கட்டம் என்ன செய்யணும், என்ன கலவண்டு போடணும் என்ன?
ஒரு பில்லர் போட்டு இல்லைன்னு சொன்னால் இதை இழுத்து போட்டு சோப்பை வைப்பேன் நாங்கள்.
ம் சரி வைப்போம்.
சோப்பை வச்சுட்டு அப்புறம் என்ன சும்மா இருக்கிறான் காய் மட்டும்.
காய் மணி சும்மா காய்ச்சி கொண்டு இருப்போம் இதில்.
ம். லைட்டை போடுங்க.
நீங்களாம் கொண்டு வரணும், வேறு உங்கள்தான் கிடக்கு, மேசன் தான் கிடக்கு.
ஆ, போய்ட்டு அந்த போக்கஸ் சென்டருக்கு எடுத்துட்டு வாங்க.
ஆ
சரி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ம் ம் நான் அடுத்து பக்கத்தில் நான் போய்ட்டு ஆண்டவர் நான் அடுத்தது ஃபுல்லாக வந்து செஞ்சோன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து தொடருவோம் வேணாம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டு இங்கே வேறுங்க.
ம்.
நம்ம ஒரு கொஞ்சம் கட்டம் தான் கிடக்கு, அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடும்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இழுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. தாத்தா இங்கே சாமான் இல்லாமல் வந்து ஒதுக்குறாரு. இங்கே பாருங்க. ஒரு வில்வர் மண் தான் போட்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் தான் கிடக்குனே. இன்றைய ஃபுல்லாக இன்றைக்கு இதுக்குள்ளே காணிக்கையே போட்டுது பொழுது. இன்றைய ஃபுல்லாக காணிக்கையே போட்டுது பொழுது.
இதுதான் நான் போகணும் எங்களுக்கு ஒன்று.
அதுதான் இங்கே முகமெல்லாம் கர ரெண்டு காலத்து. தாத்தா என்ன செய்கிறீங்க? தாத்தா தொப்பிக்கு தான் காசு தெரியுமா அம்மானே? இதான் தட்டு. ம் அவைக்கு வந்து அடைச்சபடியே தான் அடை ஃபுல்லாக ஜன்னலுக்கால கொஞ்சம் ஓட்ட தெரியுதான், ஜன்னலுக்கால ஓட்ட தெரியுதான். அது ஃபுல்லாக மேலுக்கு வந்து பூசி இல்லை, அப்படியே விட்டு கிடக்கு அந்த கல் அடைக்கையில். சிவத்தை காவி இப்போ இழுக்க நாங்கள் உங்களுக்கு நாங்கள் நோமலாக வந்து காட்டுவோம். சரியோ?
ம்.
சிவத்தை காவி இழுக்க நோமலாக உங்களுக்கு காட்டுவோம்.
ம்.
அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க இப்போ போட்டு?
வச்சுட்டு போ.
சிவத்தை காவி இப்போ இப்போயே வைக்க போகிறீங்களே, காயணும் இல்லை அப்போ?
சரி, இப்போ வச்சுட்டு போனால் தான் அப்புறம் வந்து காய விட்டு நிற்கிறோம்.
ஆ மினுக்கலாம் மீனு.
ம்.
இப்போ நான் காவி எடுத்துக்கொண்டு சிவத்தை காவியை.
ஆ, எடுத்து கரையும்.
ம் ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சிவத்தை காவி வந்து கிடைக்க போகிறோம். கொஞ்சம் கிட்ட கிட்ட கொண்டு காட்டுங்க கொஞ்சம். இதான் வந்து இந்த நிலத்துக்குள்ள வந்து ஊத்துறது. என்ன தாத்தா அதுக்கு என்னன்னு சொல்கிறது பேர்? இதுக்கு என்ன பேர் தாத்தா?
காவியம் சொல்லு.
வேற ஏதாவது கலர் இருக்கும், வேற பேர் இல்லை. என்ன தாத்தா? தாத்தா 35 வருஷமா அந்த தொப்பி வச்சுக்க, தொப்பியை காட்டுங்க. நிறைய தெரிஞ்சு சொல்லிட்டேன். இதுக்குள்ள வந்து கண்ணவா சொன்னார் சீமெந்தை போட்டு வச்சுக்க. அதை போட்டலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டுக்கிற. அப்படியே போட்டாது,
என்னண்டு
அப்படியே போடாது, கட்டியாயிரும். அப்படியே போடக்கூடாது, போட்டால் கட்டியாயிரும்.
கட்டியாயிருமா?
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு தான் கிடைக்கும்.
இப்படி கிடைக்கிற சரிதானே? என்ன
ஓ கரெக்ட் சரி.
கேக் அடிக்கிறேன் தாத்தா. கேக் கேக் நீயா இருக்கு என்னண்டு?
தண்ணி கணக்காகுது.
ம்
அது சொப்பிங் பேக்கும் இந்த பேப்பர் மடிக்கணும்.
ஓ
அது இறங்க மடிக்கட்டுமா? சொப்பு காண வந்தால் அந்த பேட வண்டியை.
இது நாங்கள் அப்படியே வந்து கரைச்சி கொண்டே இருக்கணும். கரைச்சி ஃபுல்லாக வந்து முடித்தோன்னே நாங்கள் ஊற்றேக்க பார்ப்போம். சரியே?
ம் சரி.
ம் கட் பண்ணுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ சிவத்தை காவி வந்து வைக்கணும். கிளியராக இருக்கு.
ம் ம்
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விடு. ஓய்.
நீ எப்படி ராஜேட்டனே?
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வெயிலுக்காண்டி வந்து புகை, வெயிலுன்னு சொல்கிறோம், நோம்புக்காண்டி வந்து புகை வந்து போட்டு செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வேலை நடக்குது பயங்கரமாக. சரியோ? இங்கே இதை வந்து சிவத்தை காவி வந்து இழுக்கணுமா? ஏன்னா நாங்கள் அந்த ஒன்றும் வரக்கூடாதபடியாக இப்போ இதை வச்சுக்கிடுவோம், கதவை வச்சுக்கிடுவோம்.
இந்த இதுக்கான தான் விட்டுருக்காங்க. இதை முடிச்சு.
கடைசி கட்டமாக வந்துட்டு லைட் போட்டு வேலை செய்கிறோம்.
காவியை குடிக்கிறது
ம்
ம் ம்
தாங்கி காவியை குடிக்குது. காவி போட போட்டு.
இது மட்டுமா வேலை?
ஓ
இதோட சரி. மினுக்கு இன்னும் எவ்வளோ டைம் ஆகும் என்ன?
இல்லை, அதை கேட்கல, வீட்டில் வேலை.
முன்னுக்கு புசப்புறான்.
முன்னுக்கு இது கொஞ்சம் பூசம். ரைட், வேலை பார்க்க வந்திருக்காரு வேறு அந்த.